ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஆடி முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ஆடி ஒன்றாந்தேதி நம்மளாம் என்ன பண்ணுவோம்? தேங்காய் சுடுவோம். அதாவது சேலம், ஈரோடு, தருமபுரி, நாமக்கல், ராசிபுரம், ஆத்தூர் இந்த மாதிரி இருக்கிற ஒரு முக்கியமான மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இது வந்து மகாபாரத போரோட தொடர்புடையது. இந்த தேங்காய் சுடுற பண்டிகை எப்படி அப்படின்னாக்கா, மகாபாரத போரில் தர்மம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கவுங்க விருப்பப்பட்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த தேங்காயை சுட்டு கடவுளுக்கு நிவேதனம் பண்ணியிருக்காங்க. எதனால் தேங்காய் சுட்டாங்க அப்படின்னாக்கா, சித்திரை வைகாசியில் வெயில் அதிகமாக இருக்கும். போருக்கு போகிறவங்களுக்கு உடல் நலம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேங்காயில் வந்து பருப்பு, அரிசி இந்த மாதிரி நிறைய பொருளெல்லாம் போட்டு அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணி அவங்களுக்கு சத்து வரட்டும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாமளும் விநாயகரை வேண்டிக்கிட்டு இந்த தேங்காய் சுடுற பண்டிகை ரொம்ப சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் ஆடி ஒன்றாம் தேதியே வந்து ஏகாதசியும் வருது. ஆடி மாதம் வர ஏகாதசிக்கு ஆசாட ஏகாதசி அப்படின்னு சொல்லி பேர். இதுக்கு வந்து தேவசயனி ஏகாதசி அப்படின்னு பேர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பந்தர்பூர் அப்படிங்கிற ஊரில் பாண்டுரங்கன் கோவில் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தெரிஞ்சிருக்குமே அந்த குட்டி பாண்டுரங்கன். அந்த குட்டி பாண்டுரங்கனுக்கு ஆசாட ஏகாதசி ரொம்ப ரொம்ப விமர்சனையாக செய்வாங்க. அங்கே வந்து துக்காராம் மகாராஜ் இருக்கார், ஞானேஸ்வரர் இருக்காங்க. இந்த மாதிரி நிறையா சாதுக்கள் பண்டரிபுரத்தில் இருக்காங்க. திருமண பக்கம் எல்லாமே சாதுக்களாக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே பாண்டுரங்கனோட புகழை பாடிட்டே வந்து நடைப்பயணமாகவே அவங்கவுங்க ஊரில் இருந்து பாண்டுரங்கனை பார்க்குறதுக்கு வந்தாங்களாம். அந்த ஞாபகமாக வந்து தேகு அப்படிங்கிற கிராமத்துலேருந்து துக்காராம் மகாராஜோட பல்லாக்கும், ஆலந்த் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஞானேஸ்வரரோட பல்லாக்கும் இந்த ஆசாட ஏகாதசினிக்கு மக்கள் எடுத்துக்கிட்டு சார சாரையாக வருவாங்க. இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து எப்படி பழனி பாத யாத்திரை போகிறாங்க, அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்த ஆடி மாதம் ஆசாட ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஏகாதசியில் வந்து எல்லாருமே வந்து நடைப்பயணமாக நடந்து போய் அந்த பண்டரிபுரத்தில் இருக்கிற பாண்டுரங்கனை பார்ப்பாங்க. இன்றைக்கு வந்து நம்ம ரெண்டு பேருமே பாண்டுரங்கனையும் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் உடல்நிலை எப்போவும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு விநாயகரையும் வேண்டிக்க போகிறோம். நம்மளுக்கும் வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு தடவை இந்த பண்டரிபுரத்தை போய் பார்க்கலாம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.